வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுக்கு vetrilai deepam ஏற்றி வழிபட்டு வந்தால் பலவிதமான நன்மைகள் பெறலாம். மேலும் இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமையில் தான் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதால் நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு நடக்கும். பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு பொங்கும். குறிப்பாக பணப்பிரச்சனை ஒருபோதும் வரவே வராது. vetrilai deepam ஏற்றும் முறை. இந்த பூஜை செய்வதற்கு முதலில் முருகனின் படம் அல்லது சிலையை எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். பின் அதில் குங்குமம் மற்றும் மஞ்சள் இட வேண்டும். மேலும் முருகனின் படத்தில் வாசனை உள்ள மலர்கள் வைக்க வேண்டும். இதனை அடுத்து ஆறு புதிய வெற்றிலை எடுத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நுனிப்பகுதி சேதாரம் இல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் நுனி இல்லாத வெற்றிலை பூஜைக்கு ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். பின்னர் நீங்கள் வெற்றிலையை இருந்து அதன் காம்பினை கிள்ளி எடுக்க வேண்டும். பின் ஆறு வெற்றிலை மயில் தோகை போல் தாம்பூலத்தில் விரித்து வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி வைத்து அதில் நாம் எடுத்து வைத்திருக்கும் காம்புகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு தேவையானதை மனதில் நினைத்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். முருகப்பெருமான் எப்படி மனம் குளிவார் என்று தெரிந்து கொள்ளலாம். மேலும் அகல் விளக்கின் உள்ளே போட்ட போடப்பட்டிருக்கும் காம்பிலிருந்து வரும் வாசனையும் அகல் விளக்கு கீழே இருக்கும் வெற்றிலிருந்து வரும் வாசனையும் முழு வீடு முழுவதும் பரவும். இந்த வாசனையால் முருகப்பெருமானின் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டியதை கொண்டு அனைத்தும் உங்களுக்கு அருள் புரிவார். எனவே செவ்வாய்க்கிழமை அன்று vetrilai deepam முருகன் வழிபாட்டை தொடர்ந்து ஆறு வாரங்கள் செய்து வந்தால் போதும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.